இவர்களின் டிமாண்ட் என்னவென்றால் இந்தியாவில் ரிசர்வேஷன் என்ற விஷயத்தை ஃப்ரீஸ் செய்ய வேண்டும், எக்கனாமிக் ரிசர்வேஷன் தேவைப்படுகிறது. இப்படி கூறும் பெரிய ஒரு பிரிவு பிஜேபியில் உள்ளது. அதாவது ரிசர்வேஷன் என்ற விஷயத்தை இந்தியாவில் நீக்க வேண்டும். சிந்தித்து பாருங்கள், இதை bjp கொண்டு வர முடியுமா? ஏன் கொண்டு வர முடியாது? ஏனெனில் பிஜேபியை ஆதரிக்கும் அப்பர் காஸ்டை விட ஓபிசி அதிகம். அதைவிட இவர்கள் ஆர்எஸ்எஸ் தலைவர்கள் மட்டுமே அப்பர் காஸ்டில் உள்ளனர். ஆனால் ஆர்எஸ்எஸ் பெரிய ஃப்ரேம் ஒர்க் என்பது இந்தியா முழுவதும் பரவியுள்ள ஆர்கனைசேஷனில் அதிகமானோர் ஓபிசியில் உள்ளனர். அப்படியென்றால் இது எப்படி ஒர்க் அவுட் ஆகும்? அதனால் தான் தற்போதைய bjp இந்த விஷயங்களை எடுத்து செயல்படுத்த முடியாது. பின்னர் ஆர்எஸ்எஸ் ஒரு விஷயம் நேஷனலைசேஷன், அதாவது தேசிய முறையிலான விஷயங்கள் ஃபாரின் இன்வெஸ்டர்ஸை விட பிரைவேட் இந்தியன்ஸை முன்னேற்றுவது போன்றவை உள்ளன. இதுவும் ஆர்எஸ்எஸ்க்கு பெரிய பிரச்சனையாகும். இதன் ஒரு பகுதியாக பிஎம்எஸ் பல இடங்களில் பிரைவேடைசேஷனை எதிர்க்கிறது. நாம் ஒவ்வொரு பாயிண்ட்ஸை பார்க்கிறோம். ஆர்எஸ்எஸ் மற்றும் பிஜேபியை இனி ஒரு எக்ஸ்ட்ரீம் ஃபாராக மாற்ற முடியாது. அதுதான் அங்குள்ள முக்கியமான புள்ளி. அடுத்தது என்ன நடக்கும்? எக்ஸ்ட்ரீம் ஃபார் என்றால் அதற்குள்ள அவர்களின் மிகப்பெரிய டிமாண்ட் என்னவாக இருக்கும்? இந்த ரிசர்வேஷன் விஷயத்தை நீக்குவது ஒன்று. இரண்டு, இந்தியாவில் இந்த ரிஃபார்மை விட ஃபாஸ்ட் ரிஃபார்ம்ஸ் கொண்டு வருவது. ஃபாஸ்ட் ரிஃபார்ம்ஸ் என்றால் என்ன? அதாவது பப்ளிக் அண்டர்டேக்கிங் மட்டுமல்ல, மற்ற பலவற்றை மிக வேகமான ரிஃபார்ம்ஸின் ஸ்லாபில் கொண்டு வருவது. அப்போதுதான் இந்தியா மாற முடியும் என்று நம்பும் பெரிய ஒரு பிரிவு உள்ளது. ஏனெனில் இந்தியாவில் ரெட் டேப் ஒரு பிரச்சனையாகும், பியூரோக்ரஸி ஒரு பிரச்சனையாகும். அதைவிட ஃபார் ரைட் கூறுவது இது போன்ற ரிஃபார்ம்ஸ் கொண்டு வரும்போது, பெரிய அளவில் ரிஃபார்ம்ஸ் கொண்டு வரும்போது இந்தியாவுக்கு விரைவான மாற்றம் ஏற்படுத்த முடியும் என்பதாகும்.